வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு வித்தியாசமான அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். நியூ ரிப்பப்ளிக்கோட சைபர்ட்ரான் ஸ்பின், அதாவது ஒரு பவர் பேங்க் தான், வித்தியாசமான ஒரு பவர் பேங்க். நேற்றுக்கு சொல்லியிருந்தேன் IEM type இயர்ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ நிறைய உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். இந்த வாரம் வேறு கேட்டகரிக்குள்ளாடி போகிறோம்னு சொல்லிட்டு அதே மாதிரி உங்களுக்காக ஒரு பவர் பேங்க் எடுத்து வச்சிருக்கிறேன். வினோதமான பவர் பேங்க் என்ன இருக்குங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப், அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் உங்களுக்கு வேணும்னா எல்லாத்தோட லிங்கும் கீழே கொடுத்துருக்குறேன், எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், சரியா? நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய கவரை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா இங்கே பாருங்கள், இந்த மெயின் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு வழியாக இதை நம்ம அப்படியே நாசுக்காக வெளியே எடுத்துட்டோம்னா உங்களுக்கு பவர் பேங்க் இருக்குது. அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குங்கிறத பக்கத்தில் வச்சே காமிக்கிறேன். இந்த பவர் பேங்கை தவிர இந்த பாக்ஸில் வேறு என்னென்ன வருதுன்னா, சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு கேபிள் தந்துருக்குறாங்க. அப்புறமாட்டு யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, அதாவது பேப்பர் ஒர்க்ஸ், இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். நண்பா, இனி பவர் பேங்கை பாருங்கள். ஃப்ரெண்டு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றம், வித்தியாசமான ஒரு லுக் இருக்கும். பேர் வந்து சைபர்ட்ரான் ஸ்பின்னு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்டில் ஒரு ஸ்பின்னர் தந்துருக்காங்க. மேபி அதனால கூட இந்த ஸ்பின்னர் தந்திருக்கலாம், அது கரெக்டாக எனக்கு தெரியலை. ஃப்ரெண்டில் ஒரு ஸ்பின்னர் தந்துருக்காங்க. அப்புறம் டிஸ்பிளே இருக்குது. பேட்டரி லெவலில் செக் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் தந்துருக்காங்க. அதை ப்ரெஸ் பண்ணும்போது எல்லாமே நீங்கள் டிஸ்பிளேல செக் பண்ணி பார்த்துடலாம். தென் பேக் சைடு வந்துட்டிங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் தந்துருக்குறாங்க. இந்த power bank wireless charging supported தான், சரியா? இது ஒரு பாசிட்டிவான விஷயம். தென் இதோட கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா 3 போர்ட் தந்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது USB board, அப்புறமாட்டு ஒரு டைப் சி போர்ட் தந்துருக்காங்க. தென் லைட்னிங் போர்ட், இப்படி 3 போர்ட் தந்துருக்காங்க. சிம்பிளாக இருக்குது, கை கடக்கமாக இருக்குது. இது வரைக்கும் பவர் பேங்க் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அதை நம்ம பார்த்துக்கிட்டோம். டிஸ்பிளே நமக்கு இன்ஃபர்மேஷனுக்காக பக்காவாக தந்துருக்காங்க. நண்பா, இனி டெக்னாலஜி வைஸ் பார்த்துடலாம். அதாவது மெயினான விஷயத்துக்குள்ளாடி போயிடுவோம். டெக்னாலஜி வைஸ் இவங்க என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படி பார்க்க போனீங்கன்னா 10,000 mAhல பவர் பேங்க் தராங்க. அதாவது இதோட பேட்டரி கெப்பாசிட்டி 10,000 mAh, சரியா? அப்புறமாட்டு பிடி சார்ஜிங்க்கு வந்து உங்களுக்கு 22.5 வாட் சப்போர்ட் உங்களுக்கு பண்ணுது, சரியா? பிடி சார்ஜிங்க்கு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும் ஃபோனு. அதுக்கப்புறமாட்டு ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் இதை தந்துருக்குறாங்க. அது உங்களுக்கு அந்த பேடில் வந்து உங்களுக்கு அதோட அவுட்புட் வந்து மேக்ஸிமம் நீங்கள் 15 வாட்டில் ஒயர்லெஸ் சார்ஜிங் வந்து பண்ணிக்கலாம், சரியா? இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அது நார்மல் சார்ஜிங்கும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது, ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் ஆகுது, அதுவும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. தென் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஓவர் சார்ஜ் ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதாவது இந்த பவர் பேங்க் நார்மல் பவர் பேங்கை கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு மடங்கு அதிவேகமாக இருக்கும். 2xல உங்களுக்கு சார்ஜ் ஆகும்.
அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடி சார்ஜிங் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுது. இப்போது ஐஃபோன் மாதிரியான ஹையர் எண்டு ஃபோன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு பேட் இருக்கிறனால ஒயர்லெஸ் சார்ஜிங்காக அந்த பேடில் வச்சுக்கலாம். இதர நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா ஃப்ரண்டில் ஒரு ஸ்பின்னர் தந்துருக்குறாங்க. அதை ஸ்பின் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். பொதுவாக வந்து ஃபிட்ஜெட் ஸ்பின்னர்லாம் வந்து நிறைய பேர் கையில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இவங்க பவர் பேங்கில் ஏதோ வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க. மற்றபடி பவர் பேங்க் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது, அது பிரச்சனை கிடையாது, குழப்பம் இல்லை. வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் தந்திருக்காங்க, டிஸ்பிளேயும் உங்களுக்கு கரெக்டாக இன்ஃபர்மேஷன் தருது. பிடியில் உங்களுக்கு சார்ஜ் ஆகும்போது அது நோட்டிஃபை பண்ணுது. சரியா, பக்காவாக இருக்குது. டிடிஜி இதுக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமாட்டு ஒரு நல்ல ஒரு பவர் பேங்க் நம்ம சேனலில் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இதோட பை லிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஏன்னா பவர் பேங்க்கில் ஒயர்லெஸ் சார்ஜிங்கோட வரதை இது வந்து நம்ம 6 மாதத்தில் 3வது பவர் பேங்க் நினைக்கிறேன். ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கு. சந்திக்கலாம். Keep supporting.